இதெல்லாம் பார்த்தா 3 லட்சம் 4 லட்சம் போயிருக்கு. அது அப்ப அதுக்காக ஒருத்தர் செத்தா பரவாயில்லையா உங்களுக்கு? இப்படிதான் விஜயகாந்தை காலி பண்ணீங்க. பாலா நிக்கிறாரா மொத ஆளா? யாரு டைரக்டர் பாலா இருக்காரு இல்லையா, அவர் தான் மொத ஆளா விஷால் இப்படி ஸ்ட்ரகிள் ஆகுறது. நாங்க ப்ரொடியூசர் கவுன்சில்ல பார்க்கும் போதெல்லாம் எப்பவுமே தலைவலி தலைவலின்னு சொல்லிட்டு இருப்பாரு. நான் சொல்றது 2016ல 16 17லயே பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் திடீர்னு 2 நாள் 3 நாள் ஆஃப் ஆயிடுவார். என்னன்னா தலைவலி, ஒத்த தலைவலி, அந்த அந்த கண்ணு இல்ல என்னமோ பண்ணிருக்கானுங்க போல் இருக்கு. அதை வந்து ஏதோ நரம்பு ஏதோ ஏதோ டிஸ்டர்ப் ஆயிருக்கு. விஜயோட இடத்த பிடிக்கக்கூடிய ஒரு ஆளா இருந்தாப்புல கண்டினியூஸா 3 ஹிட்டு, ஆக்ஷன் ஹீரோ, டான்ஸ் பண்றாரு. விஜயோட ஹைட்டு, விஜயோட பாடி, நம்ம ஊருக்கார மதுரையிலலாம் பயங்கர கிரேஸ் வந்தது அந்த 3வது படம் சண்டைக்கோழி அப்போ. ஆனா விஷாலோட கேரக்டர்ல எப்பவுமே ஒரு நாய்க்குட்டி இருக்கும், ஒரு கியூட்டான அவ்வளோ நல்ல ஆள் விஷால்ன்ற கேரக்டர் வந்து ரொம்ப நல்ல தங்கமான ஆளு. இன்னொன்னு தெரியுமா, விஜயகாந்துக்கு அப்புறம் அதிக புது டைரக்டர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணது விஷால். ஏன்னா மக்களுக்கு எல்லாருக்குமே விஷால் மேல ஒரு பாவம் ஆயிடுச்சு. எப்படி விஜயகாந்த் சார் மேல ஒரு பாவம் ஏற்பட்டுச்சோ அதுக்காக அந்த படத்தை போய் பார்ப்பாங்க. அந்த படம் அப்புறம் வெற்றியாகும். அந்த வெற்றியில வெளியே வந்துடுவார். தோல்வியில் இருக்கும்போது, சாக போறான்னும் போது, டைவர்ஸ் பண்ணும்போது நான் உள்ள புந்தனா சரி பண்ணிடுவேன். அவங்க வீட்டுல கேட்பாங்க, என்ன எப்ப பார்த்தாலும் விஷால் விஷால்ன்ற, நீ எல்லாம் ஒன்னதானே வந்த, அவன் அவ்வளவு பெரிய ஆளா இருக்கும்போது காண்டி ஏறும். புரியுதுங்களா உங்களுக்கு?
வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களுடைய நண்பர் விஷால், அவரை வந்து கம்பீரமாக ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் கடந்த ஈவெண்ட்டில் அவர் அந்த மதகஜராஜா படத்தோட ஈவெண்ட்டுக்கு வந்தப்போ பார்க்கும்போது ரொம்ப உடல் வந்து மோசமான நிலைமையில இருக்கிறதா பார்க்க முடியுது. ஆளாளுக்கு என்னென்னமோ பேசுகிறாங்க. நீங்கள் வந்து அவரை ஓரளவுக்கு நெருக்கமாக இருந்து பேசி பழகுனவர், எப்படி இருக்கார் சார் அவர் இப்போ?
ஓரளவுக்கு இல்லை, நல்ல நெருக்கமாகவே நான் இருந்தேன். என்னன்னா அவர் தயாரிப்பாளர், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் அவர் தலைவராக இருக்கும்போது நான் ப்ரொடியூசர் கவுன்சிலில் இசி மெம்பர், செயற்குழு உறுப்பினராக இருந்தேன். அவர் அரெஸ்ட் பண்ணும்போதெல்லாம் அவருக்கு அடுத்த அக்யூஸ்டு நான் தான். விஜய் அந்த கதவை உடச்சிட்டு உள்ளே போகிறதுன்னு சொல்லிட்டு ஒன்று நடந்தது. விஷாலுக்கு அடுத்து என்ன தான் இது பண்ணாங்க, அந்த சார்ஜ் ஷீட்டில் போட்டாங்க. அந்த அளவுக்கு அவர் கூட நெருக்கமாக இருந்தேன். என்னன்னா சார், கேப்டன் விஜயகாந்தை போல் விஷாலும் வீழ்த்தப்படுவாரா விதியால் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட விஜயகாந்த் சார் மாதிரியான ஒரு தளர்ச்சி, ரொம்ப யங் ஏஜ், I think 47 48 கூட இருக்காது அவருக்கு. அந்த ஏஜுக்குள்ள இப்படி ஒரு நடுக்கம், அதுவும் நல்ல கம்பீரமான ஆளு, அண்டு ஹெல்த் கான்சியஸ். எப்பவுமே அவருடைய காருக்கு பின்னாடி வந்து சைக்கிள் வச்சிருவாப்புல. எங்க போனாலும் ஒரு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் சைக்கிளில் வந்து உடம்ப பார்த்துக்கணுன்றதுல ஒரு கான்சியஸாக இருந்த ஒரு கேரக்டர் திடீர்னு இப்படி வந்து நிற்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு இண்டஸ்ட்ரியே ஒரு ஜர்க்கு தான். ஏன்னா இன்னைக்கு இப்போவும் அவர் நடிகர் சங்க முக்கியமான செயலாளராக இருக்காரு இல்லையா, முக்கிய பொறுப்பில் இருக்காரு. அவருடைய கனவே என்னவா இருக்குன்னா, அந்த பில்டிங்கை கட்டி முடிச்சுட்டு தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கனவு உள்ள ஒரு ஆள் இப்படி பார்க்கும்போது நமக்கு இல்லை என்னென்னமோ பேசுறாங்க. எனக்கு இன்னொரு என்ன பெரிய வருத்தம்னா சார், ஊடகங்களுடைய மனிதாபிமானம் இல்லாத ஒன்று இருக்குல்ல, அவரை வந்து ரொம்ப டேமேஜாக போடுறது இருக்குல்ல. அதாவது நமக்கு லைக்ஸ் வரணும், வியூஸ் வரணுன்றதுக்காக அவர் அவ்வளோதான். ஒரு டாக்டர், இவ்வளோக்கும் டாக்டர்னு நினைக்கிறேன், ஒரு பர்சன், ஒரு வயசானவர், அவர் கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு அப்படின்லாம் பேசுறது இருக்குல்ல. அவங்கள மாதிரி பெரிய ஆளுங்களுக்கு அது அழகே கிடையாது. ஒரு டாக்டர்லாம் அப்படி பேசக்கூடாது. அவர் எப்பவுமே நெகட்டிவாக பேசுவார். கர்மராஜா காம ஏதோ அவர் பேர், ஒருத்தர் சினிமாவில் நெகட்டிவாக பேசுகிற ஒரு பர்சனில் பைல்வான் ரங்கநாதனுக்கு அப்பா அவர், வயசுலேயும் சரி பேச்சுலேயும் சரி. பார்க்கும்போது வருத்தமாக இருக்குது. ஒருத்தன் சாக போகிறான், அதாவது உடம்பு சரியில்லாமல் இருக்காரு, இது யாருக்கு தான் இல்லை. அந்த உடம்பு சரியில்லாத இருக்கிற ஒரு பர்சனை எப்பவுமே சார், தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம யாரையுமே டக்குன்னு வந்து கெட்டதா எதிரி குடும்பத்தை கூட நம்ம நினைக்க மாட்டோம். கோவப்படுவோம், வெறுப்பாகும், ஆனால் அழிஞ்சு போகணும்னு நினைக்க மாட்டோம். அதுதான் நம்மளுடைய கல்ச்சர். ஆனால் இப்போ இந்த ஊடகங்கள்ல பார்க்கும்போது இல்லை, எதை சும்மா சம்மந்தமே இல்லாமல் விஷால் அவ்வளோதான், விஷால் முடிஞ்சிட்டான், அவன் அவ்வளோதான் என்னமோ பேசி அதில் பார்த்தா நல்ல வியூஸ், அதில் பைல்வான் ரங்கநாதன் போட்டிருக்கிற இதெல்லாம் பார்த்தா 3 லட்சம் 4 லட்சம் போயிருக்கு. அது அப்போ அதுக்காக ஒருத்தர் செத்தா பரவாயில்லையா உங்களுக்கு? இப்படிதான் விஜயகாந்தை காலி பண்ணீங்க. விஜயகாந்த்ன்ற ஒரு மனிதர், ஒரு அற்புதமான மனிதர். அந்த அற்புதமான மனிதரை வந்து நீங்க காலி பண்ணதே ஊடகங்கள் கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி கேலி பண்ணி பண்ணி தான் நீங்க பண்ணீங்க. இன்னைக்கு அந்த இடத்துக்கு விஷால் வந்திருக்காருன்னு நினைக்கும் போது ரொம்ப வேதனையா இருக்கு. இதுக்கு பாலா நிக்கிறாரா மொத ஆளா? யாரு டைரக்டர் பாலா இருக்கார் இல்லையா, அவர் தான் மொத ஆளா விஷால் இப்படி ஸ்ட்ரகிள் ஆகுறதுக்கு அப்படின்னு அந்த அவன் இவன் ஒரு படத்துல த்ரோட் ஃபிலிம் வந்து கண்ணை மாத்தி நடிச்சிருப்பாரு. ரொம்ப ஸ்ட்ரெயினான ஒரு வேலை தான். நாங்கள் ப்ரொடியூசர் கவுன்சிலில் பார்க்கும்போதெல்லாம் எப்போவுமே தலைவலி தலைவலின்னு சொல்லிட்டு இருப்பாரு. நான் சொல்றது 2016ல 16 17லயே பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் திடீர்னு ஒரு 2 நாள் 3 நாள் ஆஃப் ஆயிடுவார். என்னன்னா தலைவலி, ஒத்த தலைவலி. அந்த அந்த கண்ணுல என்னமோ பண்ணியிருக்கானுங்க போல் இருக்கு. அதை வந்து ஏதோ நரம்பு ஏதோ ஏதோ டிஸ்டர்ப் ஆயிருக்கு. அந்த டிஸ்டர்பன்ஸை வந்து, ஏன்னா இது ரொம்ப கண்ணோட நரம்பு இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப சென்சிட்டிவான ஏரியா. அது அது நீங்கள் டாக்டருங்களே தடுமாறுற ஒரு இடம் எதுனா கண்ணோட உள்ள இருக்கிற அமைப்பு தான் ரொம்ப டேஞ்சரஸான ஒரு இது. அது அது இறைவனோட அருள் அது. அந்த அந்த கண்ணு பார்க்கறதெல்லாம் நீங்கள் அதில் போயிட்டு நீங்கள் வந்து வித்தியாசமாக பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் அதை எனக்கு என்னமோ பாலாவுடைய இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி பண்ணியிருக்கலாம். அதுதான் எப்போ கேட்டாலும் தலைவலிக்குது தலைவலிக்குதுன்னா சொல்லிட்டு இருப்பாப்புல. அது இல்லாமல் சார், எனக்கு பர்சனலாக எனக்கு நான் ஃபீல் பண்ணது என்னன்னா, கொஞ்சம் பெண்கள் சாபம் இருக்கோ அப்படின்னு எனக்கு பர்சனலாக விஷால் அவர்கள் மீது யாரை நான் குறிப்பாக சொல்றேன்னா, வரலட்சுமி இருக்காங்கல்ல, சரத்குமார் சாருடைய பொண்ணு, அந்த பொண்ணை இவர் வந்து அவாய்ட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா அந்த பொண்ணு இவர் மேலே ரொம்ப லவ்வாக இருந்தாங்க. நான் பார்த்துருக்கேன், இரும்பு திரை படம் ரிலீஸ் அப்போல்லாம் அந்த பொண்ணு ரொம்ப கூட இருந்து ரொம்ப அந்த அந்த கஷ்டத்துலேயும் இருந்தாங்க, அந்த வெற்றிலையும் இருந்தாங்க. அந்த அம்மா கூட இருக்கிற வரைக்கும் அவர் நல்ல பீக்கில் இருந்தார். அப்புறம் ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு ஒரு நெருக்கடி வந்து அந்த நெருக்கடியில் ஒரு தெலுங்குக்கார பொண்ணை வந்து என்கேஜ் பண்ணார். நாங்கள் போயிருந்தோம், நான் போயிருந்தேன் ஹைதராபாத்தில். ஒரு நல்ல வசதியான வீட்டு குடும்பத்து பொண்ணு அது. அதை வந்து என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போச்சு. அந்த என்கேஜ்மெண்ட் போய் அதுவும் ஒரு இடத்துல ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ என்னன்னா சார், எப்போவுமே நீங்கள் பெண்கள் சாபத்தை வாங்கக்கூடாது சார். விஷாலுக்கு வந்து நான் வந்து வேற யாரும் அவருடைய எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து அந்த சரத்குமாருடைய பெண், அந்த பொண்ணு வந்து ஏன்னா இவர் மேலே பெரிய லவ்வாக இருந்த பொண்ணு, அதில் ஏதோ நடந்து அவங்களுக்குள்ள பிரேக்கப் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு போனதுலேருந்தே நான் பார்க்குறேன், வரலட்சுமி, அது பேரே வந்து வரலட்சுமி தான். அது வந்ததுக்கு அப்புறம் தான் விஷால் வந்து நடிகர் சங்கத்தில் இது பண்ணாரு, ஃபோர்ஸ் அந்த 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 பொண்ணை லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான். அதுக்கப்புறம் இவளுக்கும் அப்பாவை எழுத்து, சரத்குமார் சார் தான் அங்கே நிற்கிறார் ஆப்போசிட்ல, அப்பாவுக்கு எழுத்து அந்த பொண்ணையே இது பண்ணி இது பண்ணார். அதே மாதிரி ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கு வந்தார், அங்கேயும் ஒரு பெரிய சாதனையை பண்ணார். அப்போல்லாம் அந்த பொண்ணு லவ்ல இருக்காங்க. ஸோ அதுதான் எனக்கு தெரிஞ்சு திரு விஷால் அவர்கள் தன்னை திருத்திருக்க வேண்டிய இடம் பெண்கள் கிட்ட தான். ஏன்னா நல்லா ஹேண்ட்ஸமாக இருக்காரு, சக்சஸ் இன்னும் சொல்ல போனீங்கன்னா சார், விஜயோட இடத்த பிடிக்கக்கூடிய ஒரு ஆளா இருந்தாப்புல. கண்டினியூஸா 3 ஹிட்டு, ஆக்ஷன் ஹீரோ, டான்ஸ் பண்றாரு, விஜயோட ஹைட்டு, விஜயோட பாடி, நம்ம ஊருக்காரர், மதுரையிலலாம் பயங்கர கிரேஸ் வந்தது அந்த 3வது படம் சண்டைக்கோழி. அப்போ இப்போ சண்டை கோழி வந்து இப்படி வந்து கண்டவன் சாவு கோழின்னு சொல்ற மாதிரி ஒன்ன கிரியேட் பண்றானுங்க இல்லையா, அது சாவு கோழி கிடையாது.
தவறான பழக்கம் இருக்கு, அது இதுன்னு வேற பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை, இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில எல்லாருக்கும் ஒரு ஒப்பீனியன் வந்துருச்சு sir. Not only industry sir, இன்னைக்கு 7வது படிக்கிற பையன் ட்ரக் அடிக்கிறான் சார், இருக்கா இல்லையா? இன்னைக்கு எல்லாமே தெரியுது, எல்லாம் குடிக்கிறாங்க பசங்க, பொண்ணுங்க பீர் சாப்பிட்றதெல்லாம் ட்ரெண்டிங் ஆகுது. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நடிகன், ஒரு சினிமான்றது என்னன்னா ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட்டான ஒரு ஃபீல்டு தான் இது. இது மாயாஜாலம் தான், கனவு ஃபீல்டு. இதில் வந்து நீங்கள் ஒழுக்கத்தெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அப்படிதான் இது வந்து ஃப்ரீக் அவுட் இண்டஸ்ட்ரி. இப்போ சரி, இது வரைக்கும் அப்படி ஃப்ரீக் அவுட்டாக சினிமா இண்டஸ்ட்ரி தான் இருந்தது. இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸோட வாழ்க்கை அப்படி ஆயிடுச்சு இல்லையா? IT industry ஆகட்டும், எந்த ஃபீல்டு ஆகட்டும், தனி மனித ஒழுக்கம். இன்னொன்று சார், ஒரு பையனோ ஒரு பொண்ணோ, இப்போ விஜய் சார் இருக்காருங்க, நடிகர் விஜய். நடிகர் விஜயும் இவரை மாதிரியே ஒரு அப்பா பேக்ரவுண்டு. இவருக்கும் ஜி.கே. ரெட்டின்னு ஒரு பெரிய ப்ரொடியூசரோட பையன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டார் ஜோடி முடிச்சுட்டு அடுத்த படம் பண்ணுறதுக்கு இவங்க அப்பா என்னை கூப்பிடுறாரு, ஜி.கே. ரெட்டி ஸ்டார் படத்துக்கு. பிரபுதேவாவும் அஜய் கிருஷ்ணான்னு ஒருத்தர் இருப்பார், இவரோட அண்ணன். அவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன்ல நான் பண்றதுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அப்போ நான் வீட்டுக்கு போறேன், இவங்க வீடு அண்ணா நகர்ல இருக்கு. நான் அப்போ விஷாலை பார்க்குறேன். விஷாலை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருச்சு. ஏன்னா நம்ம ஊர் பையன், அப்போ லயோலால படிச்சுட்டு இருக்காரு அவரு. சார் நான் எனக்கு இவரை கொடுங்க சார், நான் இவரை வச்சு பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ ஷூட்டு முதல்ல விஷாலை வச்சு எடுத்தது நான் தான். பட் அன்பார்ச்சுனேட்லி அவர் அப்போ எஜுகேஷன் அது இதுன்னு இருந்ததுனால எனக்கு வந்து பிரசாந்த் ஒரு ப்ரெஷர் கொடுத்ததுனால மீன்ஸ் ஜோடியாவோட கண்டினியூஷனாக பண்ணலான்ட்டு நான் அப்படியே திரும்பிட்டேன். இல்லைன்னா நான் விஷாலை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ அப்படியெல்லாம் இப்போ விஜய் சார் கிட்ட பார்த்தீங்கன்னா சார் ஒரு டிசிப்ளின் இருக்கும். ஒரு 4:30 மணிக்கெல்லாம் எந்திரிப்பாங்க. இப்போ சமீபத்தில் நேற்று நான் பெப்சி விஜய் மாஸ்டர் இருக்காங்கல்ல, அவர்கிட்ட நான் பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், அவர் வந்து இந்த படம் இருக்கு இல்லையா, கங்கோத்ரின்னு ஒரு படம், தெலுங்கு படம், அல்லு அர்ஜுனோட இன்ட்ரடியூஸ் பண்ணாது, அதான் ஃபர்ஸ்ட் படம், பெரிய ஹிட்டு. அந்த படத்துக்கு ஃபைட் மாஸ்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் யாரு, பெப்சி விஜயன். இவர் வந்து எங்க எடுத்துட்டு இருக்காருன்னா காசி டாப்ல போய் எடுத்துட்டு இருக்காங்க, எட்ஜில். அங்கெல்லாம் போகவே முடியாது, அந்த ஹரித்துவார் அதெல்லாம் மேலே சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல ரிஷிகேஷோட மேல டாப்ல அங்க போய் இவங்க ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆளே நிக்க முடியல. அங்க பாத்தீங்கன்னா இது வந்து 2002 திருமலைக்கு முன்னாடின்னு வச்சுங்களேன். இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் எஸ்ஏசி சாரும் அவங்க அம்மாவும் அந்த பனியில மேல போயிட்டு, இவ்வளவுக்கும் சார் வந்து கிறிஸ்டின் எஸ்ஏசி சார் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் அங்க போய் சிவனை வந்து வேண்டிட்டு நடக்க முடியாம கீழே இறங்கி வந்திருக்காங்க. இதை நேற்று பெப்சி விஜய் மாஸ்டர் என்கிட்ட சொல்றாரு. அவரு அப்போ வந்து கொஞ்சம் விஜய் டவுன்ல இருக்காரு. அப்பவே சொன்னாராம், நாங்க சிவங்கிட்ட உருகி கேட்டிருக்கோம், நிச்சயமா எங்க பையன் பெரிய ஆளா வந்துருவாருன்னு. அதுக்கப்புறம் தான் திருமலை, அதுக்கப்புறம் கில்லி அப்படியே டேக் ஆஃப் ஆயிட்டாரு. ஸோ அப்போ ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு பாருங்க. அப்போ ஒரு பெத்தவங்களுடைய ஆசீர்வாதம், இன்ன வரைக்கும் பெத்தவங்க ஆசீர்வாதம் இருக்கு சார். எஸ்ஏசி சாரோடையும் அந்த அம்மாவுடைய ஆசீர்வாதம் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு விஜய் நினைச்சா என்னென்ன தப்பு வேணா பண்ணலாம்ல, யோசிச்சு பாருங்க அவருக்கு இருக்கிற கிரேஸுக்கு. ஆனா இவங்கெல்லாம் எங்கேயோ மிஸ் ஆகுறாங்க பாருங்க. என்ன காரணம் தெரியுங்களா? அப்பா அம்மா. இன்னொன்னு சொல்றேன், விஷால் வீட்டுல ஒரு அடாப்ட் பொண்ணு ஒன்று இருந்தது. அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்கும். நான் பார்க்குற காலத்துல அது ஒரு 7-8 வயசு குட்டி, அது அப்படியே ஒரு தெய்வ குழந்தை மாதிரி இருக்கும். அந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வீட்டுல எல்லா நல்லதும். இவர் அந்த பொண்ணு மேல ரொம்ப அட்டாச்மெண்ட், அந்த பொண்ணு மேல.
அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி போனதுல இருந்து இவங்களுக்குள்ள அந்த ஒரு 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 சின்ன மைனஸ். எப்பவுமே சார் வீட்டில் ஒரு மங்களகரமான ஒரு பொண்ணு இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த வீடே மாறிடும் சார். வீட்டில் பொண்ணு அழக்கூடாது சார். நான் திருப்பி திருப்பி சொல்றேன் சார், நம்மளால ஒரு பொண்ணு அழக்கூடாது சார், பொண்ணை ஏமாற்றக்கூடாது சார். அவங்க கொஞ்சம் முன்ன பின்ன அப்படிதான் சார் இருப்பாங்க. ஏன்னா அவங்க நம்மளை சோதிக்க வந்தவங்க. நல்லா நான் கொஞ்சம் பிலாசபியா பேசுறேன். பெண் என்பவள் நம்மளை சோதிக்க வந்திருக்கா, அவ அப்படிதான் பண்ணுவா. நீ அதை எப்படி பல்ல கடிச்சிட்டு இருக்க? அந்த நீ பல்ல கடிச்சிட்டு இருந்துட்டீன்னு வச்சுங்க, உங்க வெற்றி வந்து தடுக்க முடியாது. அங்க ஒன்னாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு நாய்க்குட்டி வந்து விஷால் கூட இருக்கும். நம்ம வந்து கேரவன்ல பார்த்தீங்கன்னா என்னென்னமோ தப்பு நடக்கும் சார். ஆனால் விஷாலோட கேரவன்ல எப்பவுமே ஒரு நாய்க்குட்டி இருக்கும், ஒரு கியூட்டான அவ்வளோ நல்ல ஆள் விஷால்ன்ற கேரக்டர் வந்து ரொம்ப நல்ல தங்கமான ஆள். இன்னொன்று தெரியுமா, விஜயகாந்துக்கு அப்புறம் அதிக புது டைரக்டர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணது விஷால். ஒரு நல்ல கதையை சொன்னா உடனே யோசிக்காம செய்யக்கூடிய தில்லுள்ள ஆளு, தில்லுள்ள ஆளுங்க, உண்மையிலே தில்லுள்ள ஆளு. அவர் எங்கேயோ மிஸ் ஆயிட்டாருங்க. அவர் மட்டும் கொஞ்சம் சரியான இன்னொன்று அவர் வீணா போனதுக்கு காரணம் மீன்ஸ் இந்த நிலைமைக்கு வீணாலாம் போல. நான் இப்ப சொல்றேன், இந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது இல்லையா, அந்த படம் மதகராஜா தானே, மதகராஜா மாபெரும் வெற்றி அடையும்.
ஆமா.
ஏன்னா மக்களுக்கு எல்லாருக்குமே விஷால் மேல ஒரு பாவம் ஆயிடுச்சு. எப்படி விஜயகாந்த் சார் மேல ஒரு பாவம் ஏற்பட்டுச்சோ அதுக்காகவே அந்த படத்தை போய் பார்ப்பாங்க. அந்த படம் மாபெரும் வெற்றியாகும். அந்த வெற்றியில அவர் வெளியே வந்துடுவார். எப்பவுமே அதான் சார் மக்களோட அன்பு இருக்கு பார்த்தீங்களா. இப்போ ரஜினி சார் சிங்கப்பூர் போகும்போது அவ்வளவுதான் நினைச்சாங்க. திரும்பி வந்தது காரணம் தமிழனோட பிரேயர். அதே மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து 85ல முடிஞ்சாருன்னு நினைச்சாங்க, 84 எண்டுல திருப்பி வந்து ஜெயிச்சு ஆட்சிக்கு வர்றாரு. காரணம் தமிழ் மக்களுடைய பிரேயர். அதே மாதிரி விஜயகாந்த் சாருக்கும் நடந்திருக்க வேண்டியது. ஆனா அவங்க டோட்டலாவே ஐசோலேட்டட் பண்ணிட்டாங்க. அவரை டோட்டலா வெளியவே காட்டாம டோட்டலா பண்ணது வந்து தப்பு. நான் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தேன். விஜயகாந்த் சார் என்கிட்ட கொடுங்க, 10 நாள் என்கிட்ட கொடுங்க, நான் விஜயகாந்த் சாரை நார்மல் பண்ண என்னால் முடியும். ஏன்னா எனக்கு தெரியும் என்ன சைக்காலஜின்னு தெரியும். இப்போ நான் உங்க சேனல்ல சொல்றேன், விஷால் இது ஒரு வேளை தொடர்ந்தால் விஷாலை என்னால் காப்பாற்ற முடியும், என்னால் முடியும் சார். நான் கிட்ட இப்போ ஒரு 2-3 வருஷமா நான் அதுக்கு தான் ப்ராக்டிஸ் ஆகிட்டு இருக்கேன். நான் படம் பண்ணலாம் ப்ராக்டிஸ் ஆகலை, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், சின்னது அது. எனக்கு மனிதர்கள் தோல்வியில் இருக்கும்போது, சாக போறான்னும் போது, டைவர்ஸ் பண்ணும்போது நான் உள்ள புந்தனா சரி பண்ணிடுவேன். ஏன்னா எல்லாமே ஒரு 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 சின்ன மனோரீதியான பிரச்சனை தான். உடம்பாகட்டும், உறவுகளாகட்டும், வெற்றியாகட்டும், எல்லாமே எதை அடிப்படைன்னு நினைக்கிறீங்க? உங்க மனம்தான். உங்க மனம் சின்னதா உடஞ்சதுன்னு வச்சுங்க சார், உங்க கூட சரியான ஆள் இல்லைன்னு வச்சுங்க, உங்களை காலி பண்ணிடலாம். ஒரு ஒரு சின்ன தோல்வி வருதுன்னா தொடர்ந்து அதை சொல்றவன் வந்து நமக்கு நல்லது சொல்ற மாதிரியே சொல்லுவான். நம்ம அதை நம்பி கேட்டுருவோம். இதெல்லாம் என் வாழ்க்கையில் நான் பட்ட அனுபவங்கள். இப்ப நான் எப்படி எங்க இருந்து இதெல்லாம் நான் கத்துக்கிட்டேன்னா, என் வாழ்க்கையில் நான் ஏற்பட்ட அனுபவம், அசிங்கம், அவமானம், எவ்வளோ பெரிய வெற்றி கிடைச்சு அதை என்னால் தக்க வைக்க முடியாம நான் எங்கடா பண்ணு பார்த்தா மனசுல தோத்துட்டேன் நான்.
அந்த மனசு தோக்கும் போதெல்லாம் மனுஷன் தோத்துறான் சார். உடம்பு ஆகட்டும், உறவுகள் ஆகட்டும், எல்லாத்தையும் நீங்க சரி பண்ண வேண்டிய இடம் எதுன்னா உங்க மனம். உங்க மனமும் பிளஸ் நீங்க யார் கூட டிராவல் பண்றீங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உங்க ஒய்ஃபோட மனசை நீங்க 100% புரிஞ்சு வச்சிருக்கணும். இல்லைன்னா நீங்க மாட்டிக்குவீங்க. இங்க எல்லாருமே என்னன்னா தான் மனசையும் தெரிஞ்சுக்கல, தன்னுடைய பார்ட்னரு ஆர் தான் முதலாளி ஆர் தான் டைரக்டர், what ever, நம்ம எங்கெல்லாம் டிராவல் பண்றோமோ, அப்பா அம்மா, ஃப்ரெண்டு, நீங்க எங்க நீங்க உறவு டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் ஒரு 3 மணி நேரம், 5 மணி நேரம், 10 மணி நேரம் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ற இடமாக இருக்கும்போது அவங்களோட மனசை நீங்க ரீட் பண்ணலன்னா அவங்களாலே உங்களுக்கு பிரச்சனை வரும். அப்படிதான் இந்த கூடைய நந்தான ஒரு பையனும் ரமணான ஒரு பையனும் அவருடைய கேரியர்ல பெரிய மைனஸா இருந்தாங்க. ஏன்னா இன்னொன்று நான் சொன்னேன் விஷால்கிட்ட, விஷால் சார் தப்பு பண்றீங்க நீங்க ஃப்ரெண்டு யார் தெரியுமா வைக்கணும்? யாரோ சம்பந்தம் இல்லாம 2 பேரை வைக்கணும். உங்க கூடயே தமிழ் ஃபீல்டுக்கு வந்தவங்க 2 பேரும் யாரு? ரமணா அண்ட் நந்தா. 2 பேரும் ஜெயிக்கல. நீங்க ஜெயிக்கிறத அவனுங்க விட்டுருவானுங்களா சார்? விட மனசு வராது சார். அவங்க வீட்டுல கேட்பாங்க, என்ன எப்ப பார்த்தாலும் விஷால் விஷால்ன்ற, நீ எல்லாம் ஒன்னா தானே வந்த, அவன் அவ்வளவு பெரிய ஆளா இருக்கும்போது காண்டி ஏறும். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ நான் நண்பன் யாரை தேர்ந்தெடுக்கணுன்றதுல உஷாரா இருக்கணும். அதே ஃபீல்ட்ல ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க கூடாது. இப்போ ரஜினி கமலும் ஃப்ரெண்டா? கிடையவே கிடையாது. நீ வேற நான் வேற, எங்கேயாவது பார்த்தா கை கொடுத்துக்குவாங்க. 2 பேரும் ஃப்ரெண்டுன்னு வச்சுங்க, இவரை காலி பண்ண இவர் கூட இருந்து ஐடியா கொடுப்பாரு. புரியுதுங்களா? ஒரு ஸ்டேஜ்ல அதான் புரிஞ்சாங்க 2 பேரும். அஜித்தும் விஜயும் ஃப்ரெண்டா இருக்க முடியுமா? முடியாது. அது மாதிரி ரமணான்றவனும் நந்தாவும் சினிமால நல்ல லட்சணமான பசங்க. இன்னும் சொல்ல போனா விஷாலோட லட்சணமான பசங்க, 2 பேரும் நல்லா இருப்பானுங்க. ஆனா என்ன நல்லா இல்லை, அதனால இது பண்ணல. இவரை யூஸ் பண்ணிட்டு பெரிய லெவல்ல ப்ரொடியூசர் கவுன்சில்ல கெட்ட பேரை வாங்கி அதுல பெரிய துரோகம் பண்ணிட்டு போயிட்டானுங்க. அவரை வச்சு யூஸ் பண்ணி காலி பண்ணிட்டு போயிட்டானுங்க. ஸோ அப்போ என்னன்னா, ஒரு மனிதன் ஜெயிக்கணும்னா எதெல்லாம் அவன் கரெக்டா அவன் கொஞ்சம் சாரி இப்போ ரொம்ப எட்ஜில் நிற்கிறோம். இப்போ நல்லா கேட்டுங்க, மனிதர்கள் நம்ம எட்ஜில் இருக்கோம். இப்போ நீ வந்து உன்னுடைய மனதை வைத்து உன்னோட ஃபேமிலி, உன் ஃப்ரெண்டு, நீ வேலை செய்கிற இடம், இதுங்களை நீ வந்து ஹேண்டில் பண்ண தெரியலன்னா நீ தோத்துக்கிட்டே இருப்ப. அண்டு உன் உடம்பு இப்போ விஷாலுக்கு ஏற்பட்ட மாதிரி ஆயிடும். அப்ப நீ முதல்ல கை வைக்க வேண்டிய, கவனிக்க வேண்டிய இடம் எதுனா உன் மனம். அந்த மனதுல விஷால் மிஸ் ஆயிட்டாப்ல. அவருக்கு சரியான ஆள் யாருமே இல்லை, அப்பா அம்மா இல்லை. ஒன்று அப்பா அம்மா கிட்டயாவது சரண்டர் ஆயிருக்கணும். எப்படி விஜய் சார் வந்து அப்பா அம்மா கிட்ட, உங்களுக்கு வந்து அப்பா அம்மாவை கொஞ்சம் தள்ளி இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவங்க தான் கடவுள் அவருக்கு தெரியும், விஜய் சாருக்கு தெரியும். அதே மாதிரி இவர் அப்பா அம்மா விட்டு கொஞ்சம் விலகிட்டாரு. அப்பாவே எங்கேயோ ஒரு இடத்துல இவருக்கு உல்டாவை கமெண்ட் போட்டார், ஜி.கே. ரெட்டி, இவர் இது பண்ற ஏதோ ஒன்று பிடிக்கலன்னு. ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, எங்க திரு விஜய் விஷாலுக்கு இந்த நிலைமை, இது நான் மாறுன்னு நம்புறேன். ஏன் மாறுன்னு நம்புறேன்னா, தமிழக மக்கள் இந்த படத்தை, ரிலீஸ் ஆக போற படத்தை மிகப்பெரிய வெற்றி அடைய வச்சு அந்த வெற்றியில அவரு எந்திரிச்சிருவார். எந்திரிச்ச உடனே விஷால் சொல்ல வேண்டிய நன்றி யாருக்குன்னா தமிழ் மக்களுக்கு. அந்த படம் பரவாயில்லாம இருந்தாலே போதும். சொதப்பலா இருந்தா எவனும் உட்கார மாட்டான். ஆனா பரவாயில்லாம இருக்கும் போல தெரியும். ஏன்னா சுந்தர் சின்னும் போது படம் ரொம்ப குப்பையாலாம் இருக்காது, ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாரு. திருப்பூர் சுப்பிரமணியம் கூட சொன்னார், படம் வந்து நல்லா இருக்கு அப்படின்னாரு. பரவாயில்லாம இருந்தாலே அந்த படம் ஹிட் ஆயிடும். ஹிட் ஆச்சுன்னா விஷால் வந்து ரெடி ஆயிடுவார். ஒருவேளை விஷால் ஏதோ, ஏன்னா அது நமக்கு சரியா தெரியல. நான் காலைல கூட அவருக்கு ஃபோன் அடித்தேன், மெசேஜ் போட்டேன், ரிப்ளை வரல. மேபி ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா விஜயகாந்த் மாதிரி அவரை மிஸ் பண்ண விடாம அவருக்கு இறங்கி ஒர்க் பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஒன்றும் சொல்றது இல்லை, உன் மனசை நீ பாரு, அதை அடுத்தவங்கிட்ட கொடுத்துறாது. அடுத்தவங்கிட்ட கொடுத்தீங்கன்னா யார்கிட்ட கொடுக்கணும்னா அம்மா கிட்ட கொடுக்கணும், இல்லை அப்பா கிட்ட கொடுக்கணும். கல்யாணம் ஆகி ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் பொண்டாட்டி கிட்ட கொடுக்கணும். நீ காதலிக்கு போய் கொடுக்கக்கூடாது. நல்லா கேட்டுங்க, காதலிக்கு போய் கொடுக்கக்கூடாது. ஏன்னா புரியாது, நீங்க யாருன்னே தெரியாது. ஏதோ ஒரு அட்ராக்ஷன்ல லவ் பண்றீங்க. கல்யாணம் ஆன ஒண்ணு புரியவே புரியாது. ஒருத்தரை ஒருத்தர் டாமினேட் பண்றதுல தான் இருப்பாங்க. அப்போ போய் மனுஷன் கொடுத்தீங்கன்னா நீயும் காலி. ஜெயம் ரவி மாட்டிக்கிட்டது இப்ப அங்கதான். புரியுதா உங்களுக்கு? 5 வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க ஒருத்தர்கிட்ட ஒப்படைக்கணும். அது வரைக்கும் நீங்க அவங்கள ஹேண்டில் தான் பண்ணணும். எப்படி உங்களை நீங்க ஹேண்டில் பண்றீங்களோ அதே மாதிரி அவங்களையும் ஹேண்டில் பண்ற பிராக்டிஸ் உங்ககிட்ட இருக்கா? இருந்தா மட்டும்தான் கல்யாணம் பண்ணணும். இல்லைன்னா அவங்க உங்களை காலி பண்றாங்க. அவங்க வர்றது உங்களை செக் பண்ண தான் வராங்க. பெண் நம்ம செக் பண்ண வராங்க. அவங்க கிட்ட நீ உஷாரா நடந்துக்கலன்னா உன் வாழ்க்கையை முடிச்சு வச்சுட்டு போயிடுவாங்க. இதுதான் இன்னைக்கு கலிகாலத்தில் பெண்களோட ரோல். அந்த ரோல்ல விஷால் ஏமாந்துட்டாரு. ஒன்று நட்புல ஏமாந்துட்டாரு, இன்னொன்று பெண்களால அவர் வந்து பெண்களை ஹேண்டில் பண்ண தெரியாதனால அந்த பெண்கள் சாபமும் சேர்ந்துக்குச்சு. ரெண்டாவது இந்த தலைவலின்னு இருந்ததுனால ஷூட்டிங்க்கெலாம் சரியா போகாதனால அது பார்த்தா கடன் ஒரு பக்கம் ஏறிச்சு. இவ்வளோக்கும் கடைசியா அவரும் எஸ்.ஜே. சூர்யா நடிச்ச படம் ஹிட்டு இருந்தாலும் அதுக்கு அடுத்த படம் இதை கொஞ்சம் சரியா போல போட்டிருக்கு, கொஞ்சம் நெருக்கடியில தான் இருக்கிறார், ஃபினான்ஷியல் கிரைசஸ். அப்போ எல்லாமே ஒன்று சேர்ந்து இருக்கும்போது இல்லை மனுஷனால் நிம்மதியாக இருக்க முடியாது. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா நல்ல ஆட்களை கூட வச்சுக்கிட்டு உங்களை நீங்களே ஹேண்டில் பண்றதுக்கு ட்ரெயின் ஆகி. ஏன்னா இன்னைக்கு வந்து கோடிகள் இல்லைங்க. இன்னைக்கு விஷாலோட சம்பளம் 8 கோடின்றான், 10 கோடின்றான். அந்த அவ்வளோ வரும்போது நீங்க எப்படி இருக்கணும்? இப்போ ரஜினி சாரை பாருங்க, எப்படி மெயின்டைன் பண்றாரு பாருங்க. அதான் அந்த பக்குவம். தன்னை அவருக்கு ஆன்மீகம் போலன்னு வச்சுங்க, ரஜினி சார் மாட்டியிருப்பாரு. ஆன்மீகத்தில் தான் அவர் தப்பிச்சாரு. அதுக்கு காரணம் அந்த அம்மா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்க திருப்பி விட்டாங்க. அதே மாதிரி கமலஹாசன்ற ஒரு அழகான ஆளு எங்க தப்பிச்சார் தெரியுமா? ஸ்கிரிப்ட் எழுதுல மைண்டை திருப்பிட்டாரு, ராஜபார்வை அது இதுன்னு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க புரிஞ்சு நடந்தாருன்னா விஷால் வந்து வந்துருவாப்புல. நிச்சயமா இந்த வெற்றி மதகராஜா வெற்றி வெளியே கொண்டு வரும். இல்லைன்னா கூட அவரை வெளியே கொண்டு வர்றதுக்கு நான் விட மாட்டேன். ஏன்னா எனக்கு ஹேண்டில் பண்ண தெரியும். ஏன்னா விஜயகாந்த் சாருக்கு நான் ஓப்பனாக டிக்ளேர் பண்ணேன். நான் ராதா ரவியே நீ சொன்னது கரெக்ட் பிரவீன், அவங்க கூப்பிட்டாங்கன்னா நீ நான் சேர்ந்து போய் பார்த்தலான்னாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க கூப்பிடல. அப்புறம் ரொம்ப லேட்டராக நான் அம்மாவை போய் பார்த்தேன், அந்த அம்மாவை, பிரேமலதா அம்மாவை. So this is the reason Vijay Thiru Vishal அவர்களுக்கு நிச்சயமாக மக்கள் தரப்போகிற வெற்றியில விஷால் மீண்டும் வீழ்ந்து விடாமல் எழுந்து வந்து விடுவார் விஷால். Don't worry.